Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஒன் வீக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதை உங்களால் யூஸ் பண்ண முடியாது, இது இன்ஸ்டாலேஷன் எப்படி, ப்ராசஸ் எப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கான டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இந்த PM WANI WiFiக்கான அர்த்தம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Prime Minister WiFi Access Network Interface. இது வந்து எதுக்காக கொண்டு வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அனைவருக்கும் குறைந்த செலவில் வேகமான நெட்வொர்க்கை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து PM WANI network வந்து எல்லா ஒவ்வொரு நகரத்துலேயும் உள்ள கிராமம், பேருந்து நிலையம், ரயில் நிலையம், கடைகள் எல்லா இடத்துலையும் வந்து ஃப்ரீயாகவும் இருக்கும், லோ காஸ்ட் ஒய்ஃபையாகவும் இருக்கும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூணு பாகமாக பிரிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து PDO அப்படின்னா பப்ளிக் டேட்டா ஆஃபீஸ், அதாவது ஹாட்ஸ்பாட் நிறுவுவோர். இவங்க வழியாக தான் உங்களுக்கு வந்து ஹாட்ஸ்பாட் கொடுப்பாங்க, அதில் தான் நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து பிடிஓஏ அப்படின்னா இந்த ஹாட்ஸ்பாட் உள்ளவங்களுக்கெல்லாம் இவங்க தான் வந்து சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்புறம் வந்து ஆப் ப்ரொவைடர், இவங்க இந்த ஆப் வழியாக தான் நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ண முடியும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதோட நன்மைகள் என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அரசு ஒய்ஃபை ஃப்ரீயாக குறைந்த விலையில் மக்கள் எங்கிலும் பப்ளிக் ஒய்ஃபை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் ப வைக்கிறதுக்காகனா உங்களுக்கு எந்த விதமான பர்மிட்டு எதுவுமே கிடையாது. இது வந்து கிராமத்தில் வந்து டிஜிட்டல் வளர்ச்சி அதிகமாக்கிறதுக்காக இதை கொண்டு வந்திருக்காங்க. இது ஆத்தென்டிகேஷனும் வந்து செக்யூராக தான் இருக்குது. இது வந்து உள்ளூர் வருமானத்துக்கும் அதிகம் பயன்படுது. இதை எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளே ஸ்டோரில் PM WANI app download பண்ணி லொக்கேஷன் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் WiFi Hotspot ஆப் இருக்கும், அதை காத்து கனெக்ட் பண்ணிங்கன்னா அதில் ஓடிபி கேட்கும், அது வழியாக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த பஸ் ஸ்டாண்டு, ஜங்ஷன், கடையை, அரசு அலுவலகம் எல்லா இடத்துலையுமே இதை வச்சுக்கலாம் நீங்கள். இதை நான் எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், லைசன்ஸ் ஃபீஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஒன்லி வந்து செட்டப் பாக்ஸ், ப்ராட்பேண்ட் மட்டும்தான் உங்களுக்கு தேவைப்படும். இது அதிகபட்சம் உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ஐயாயிரம் தான் அமௌண்ட் ஆகும் இந்த இதை வைக்கிறதுக்கு. இதை வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணி ஒரு வருமானம் ஈட்டும் வாய்ப்பாக இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுதான் உங்களுக்கான தகவல். இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.